கோயம்புத்தூர் துடியலூர் ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி பார்க்குற வீடு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். நல்லா ஸ்பேசியஸாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பட் பட்ஜெட்டும் கொஞ்சம் கம்மி. இது வந்து three B H K luxury independent வில்லாங்க. ஒரு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கக்கூடிய two point six six cents land area. உங்களுக்கு பில்டப் ஏரியான்னு பார்த்தோன்னா ஜி ப்ளஸ் ஒன் மாடலில் சேர்த்து உங்களுக்கு thousand seven sixty four square ஃபீட்டில் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளானுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வீடும் கூட. ஏன்னா ஃபுல்லாக இந்த சைடும் பாருங்கள் வீடு, அதே மாதிரி இந்த பக்கமும் வீடு. ஃபுல் ஆஃப் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் முக்கியமாக ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய வீடுங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினிமலிஸ்டிக் டிசைன் தான். நிறையெல்லாம் பிளான் பண்ணல. Grey and white colour combination, front balcony கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி ஒரு வெர்டிக்கல் கிரில் டிசைன் கொடுத்து ஒரு மினிமலாக ஃப்ரண்ட் எலிவேஷனை பிளான் பண்ணியிருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் மெயின் கேட் கொடுத்து வீட்டோட மெயின் டோரை நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. Car Parking அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு ஒம்போதுக்கு பதினேழுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு கார் நிறுத்தலாம், நல்லா கரெக்டாக இருக்கிற மாதிரி Car Parking ஏரியா பிளான் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்கெல்லாம் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸு, மேலே ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு அஞ்சு சைஸில் காம்பேக்டாக ஒரு சிட் அவுட் ஏரியா. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வாலுக்கும் இதுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி செட் பேக் ஸ்பேஸ் எல்லாம் இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு ஆத்தென்டிக் ட்ரெடிஷ்னல் டிசைனில் அமைஞ்ச டீ குட் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் இங்கே நமக்கு டிசைனர் கிளாஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ளே வந்தோன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்பேஷியஸ் லிவிங் ஏரியா. இந்த உள்ளே வரும்போதே ஈஸ்ட் ஃபேஸிங் ஃபோக்கஸ் பண்ண மாதிரி பூஜா யூனிட், அது கூடயே நமக்கு மல்டிமீடியா டிவி யூனிட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. போதுங்கிற அளவுக்கு ஸ்டோரேஜஸ் இருக்குங்க. அதே மாதிரி மேலே சீலிங் ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே ஈஸ்ட் ஃபேஸிங்லேயே த்ரீ டோர்ஸ் இருக்கிற மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கிளாஸஸோட பெரிய விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு bedroom, hall, kitchen cum dining, ஒரு செட் பேக் ஸ்பேஸ் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு எட்டுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. கிட்ஸுக்கு இல்லை பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஓகே, ஒரு சின்ன காட் போட்டு அவங்க இங்கே இருந்துக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்ஸ்னு பார்த்தோன்னா நமக்கு ஃபுல்லாக இந்த த்ரீ டோர்ஸ் இருக்கக்கூடிய வார்ட்ரோபு, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி இங்கே ஒரு க்ளோஸ்டு ஷெல்ஃப் இருக்குங்க. ஸோ நீட்டாக பண்ணியிருக்காங்க. இருக்கிற இடத்துக்குள்ளே எவ்வளோ ஸ்டோரேஜஸ் கொடுக்க முடியுமோ, எவ்வளோ விண்டோஸ் கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்காங்க. with attached toilet come பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பு தான். பாத்ரூம்க்கு தேவையான பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இது கிட்ஸ் இல்லை பெரியவங்க இருக்கிறதுனால உங்களுக்கு பாத்ரூம் ஃப்ளோரிங்குமே ஆன்டிஸ்கிட் டைல்ஸில் கொடுத்துருக்காங்க. தென் இந்த பெட்ரூமோட ஃப்ளோரிங்குமே ஒரு மாதிரி மேட் ஃபினிஷிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தோம்னா இந்த பெட்ரூமுக்கு அப்படியே ஹாலை கிராஸ் பண்ணி போனோம் அப்படின்னா கிச்சன் கம் டைனிங் ஏரியா.
அதுக்கு இடையில ஸ்டேர் கேஸுங்க. இது வந்து எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சன் கொஞ்சம் காம்பேக்டாக தான் இருக்குது. இது ஃபுல்லாக மாடுலர் கிச்சன் தான். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ்டு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே நமக்கு ஓவர் ஹெட் கேபினட்ஸ் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா பேஸ் கேபினட்ஸ் இருக்குது. போதுங்கிற அளவுக்கு இருக்குங்க. காம்பேக்டாக நீங்கள் வந்து புழங்கிக்குவீங்க அப்படின்னா இந்த கிச்சன் தாராளமாக போதும். ஹாப் வைக்கிறதுக்கான ஏரியா, கவுண்டர் டாப்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. தென் அதே மாதிரி வால் டைல்ஸ் எல்லாமே கிச்சனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்துட்டு உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ, ஆர்ஓ ப்ரொவிஷன்லேருந்து கிச்சனில் என்னென்ன எலக்ட்ரானிக்ஸ் யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சுவிட்ச் போர்ட்ஸ் அங்கங்கே ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் கொடுத்துருந்தா கூட நமக்கு இந்த டைனிங் ஏரியாவிலேருந்து ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இங்கே கிழக்கு பார்த்த மாதிரி விண்டோ இருக்குது. இதையும் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா நல்ல காற்று வெளிச்சம் எல்லாமே இருக்கும். இது டைனிங் ஸ்பேஸு. அப்படி வந்திங்கன்னா பின்னாடி வந்து பெரிய செட்பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து வாஷிங் மிஷின் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஏன்னா சுவிட்ச் போர்டும் இருக்குது, டேப் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு வாட்டர் சம்பு, நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக வாட்டர் சம்புமே கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல குழந்தைங்களா இருக்காங்கன்னா ஈவினிங் டைம் இந்த எக்ஸிட் டோர் ஓப்பன் பண்ணி இந்த சைடு விளையாட விடலாங்க. அந்தளவுக்கு செட்பேக் ஸ்பேஸ் இருக்குது. இது டியூப்ளெக்ஸ் மாடல் அப்படின்னு ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருந்தேன். ஸோ லிவிங் ஏரியாவிலேருந்து நமக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹேண்டில்ஸ்க்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஹெட்ரூம் வர்ற இந்த இடத்துலையும் உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ First Floor ரீச் ஆனதும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுவே நல்ல பெரிய ஸ்பேஸ் தான். கீழே பார்த்த அதே லிவிங் ஸ்பேஸ் சைஸ் இருக்குங்க. மேலே ஃபுல்லாக ஸ்பாட்லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்த மாதிரியே டூ டோர்ஸ் இருக்கிற மாதிரி ஸ்லைடிங் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ரெண்டு பெட்ரூமுங்க இங்கே மேலே. ஸோ கீழே பார்த்த மாதிரியே எட்டுக்கு பதினொன்று சைஸில் காம்பேக்டாக இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ வெளிச்சத்துக்கு உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி விண்டோ இருக்குது இந்த பெட்ரூமுக்கு. சேம் லைக் அங்கே மாதிரியே உங்களுக்கு வார்ட்ரோபு, மேலே க்ளோஸ்டு லாஃப்ட் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு க்ளோஸ்டு ஷெல்ஃப் ஏரியாவும் இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. பட் இது பாத்ரூம் வந்து கொஞ்சம் லென்த்தியாக ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பு தான். பாத்ரூம்க்கு வேணுங்கிற அளவுக்கு எல்லா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே ஃபிட் பண்ணியாச்சு. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூம். ஆக்சுவலாக வீட்டோட தேர்ட் பெட்ரூம் அண்ட் மாஸ்டர் பெட்ரூம்னு வச்சுக்கோங்களேன். பதினொன்றுக்கு பதினேழு சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூம். வெளிச்சமாகவும் இருக்குது. ஏன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது எல்லாமே கிட்ஸ் பெட்ரூம் மாதிரி கொஞ்சம் காம்பேக்டாக இருந்தது. அதில் ஒரு ஷெல்ஃப் இருந்தது, இதில் ரெண்டு ஷெல்ஃப் இருக்குது. இங்கேயுமே உங்களுக்கு வார்ட்ரோபு, அதுலேயே மிரர் அட்டாச்சாக வந்துடுது. ஸோ ட்ரெஸ்ஸிங் யூனிட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலே க்ளோஸ்டு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஃப்ரெஞ்ச் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏரியாவோட வியூவே நீங்கள் இங்கேருந்து பார்த்துக்கலாம் அந்த மாதிரி. ப்ளஸ் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தான். ரொம்ப கலர்ஃபுல்லாக செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ உங்களுக்கு வந்து ஒரே பிளெயினாக இருக்கிற மாதிரி மேட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸு ஃப்ளோரிங்க்கும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பு தான். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த ரெண்டு பெட்ரூம்ஸு, ஹால் தவிர பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஃபேஸிங்கில் ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணோன்னா it's balcony area. More or less நம்ம கீழே பார்த்த பார்க்கிங் ஏரியாவுக்கு ஈக்குவல் சைஸில் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட்லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பால்கனி ஏரியா ரொம்ப பெரிய ஸ்பேஸ் தான். ஆல்மோஸ்ட் இதை ஒரு ரூமாகவே கன்வெர்ட் பண்ணியிருக்கலாம் என்னெல்லாம் கேட்டால் அவ்வளோ பெரிய ஸ்பேஸு. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. ஃபுல்லாக வீடு இருக்குது. இந்த வீடு மட்டும்தான் இப்போ வந்து இந்த ஏரியாலேயே கொஞ்சம் க்ளோஸ் டு என்ஹெச் ரோடுனா இதுதான் கொஞ்சம் ஓரளவுக்கு பக்கமாகவும் அஃபோர்டபுளாகவும் இருக்குது. வாங்க இதுக்கு மேலே இருக்கிற ஃப்ளோருக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து நம்ம செகண்ட் ஃப்ளோர் வர்றதுக்குமே உங்களுக்கு ஸ்டேர்கேஸ் லிவிங் ஏரியாலேருந்தே கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குங்க. இதுக்கப்புறமா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஓப்பன் ஸ்பேஸ் தான். வீட்டுக்கு நீங்கள் துணி துவைக்கிற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல வாஷிங் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. தென் பைப் கனெக்ஷனும் இருக்குது. கார்னரில் நமக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்து மேலே வீட்டுக்கு தேவையான ஓவர் ஹெட்டு, நல்ல தண்ணிக்கும் உப்பு தண்ணிக்கும் தனித்தனியாக ஓவர் ஹெட் டேங்க்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா வசதியோட நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு சென்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய three B H K luxury independent வில்லாங்க இது. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துடியலூர்லேருந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தால் போதும். அதே தசரதன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் கரெக்டாக ஒரு பத்து வீடு நீங்கள் இந்த சைடு கிராஸ் பண்ணி வாக்கிங்லேயே போனீங்க அப்படின்னா ஸ்கூலும் வந்துடும். இந்த மாதிரி மெயின் ஏரியாவில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. Total cost seventy two lakhs சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். வீடு பிடிச்சிருக்கு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கால் பண்ணுங்கள்.